Hi friends, நான் உங்க Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் வந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய இன்ஃபர்மேஷன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள், சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லா கதைகளுமே வந்து உங்களுக்கு பிடித்த மாதிரியான கதைகள், உங்களுக்கு பிடித்த எழுத்தாளர்கள் எழுதின கதைகள் தான் நம்ம சேனல்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதுதான் நம்ம சேனலுடைய BR walks and talks சேனலுடைய மோட்டிவே. ஸோ அதுக்கு வந்து நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ நாவல்கள், சிறுகதைகள் எல்லாமே அப்பப்போ நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதே நேரத்தில் சிறுகதைக்காக செப்பரேட்டாக ஒரு டைம் ஒதுக்கணுங்கிறதுக்காக தான் சிறுகதை வாரம் celebration அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நம்ம சேனலில் வந்து நான் நுழைச்சிருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து 3 எபிசோடு வந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா 7 சிறுகதைகள் ஒரு வாரத்தில் 6 எழுத்தாளர்கள் எழுதின கதைகள் நான் கொடுத்துருந்தேன். அடுத்து எபிசோட் 2ல வந்து திருமதி sivasankari அவர்கள் எழுதின sivasankari வாரம் அப்படின்ட்டு sivasankari மேடம் எழுதின அவங்க எழுதின 7 கதைகள் மட்டுமே ஒரு செலிப்ரேஷனாக கொடுத்துருந்தோம். அதுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. அடுத்தது எபிசோட் 3லயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 எழுத்தாளர்கள் எழுதின 7 சிறுகதைகள் 7 நாட்கள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். அதுக்கும் நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. இன்னும் நீங்க வந்து நம்ம சிறுகதைகள் வாரத்தில் வரக்கூடிய கதைகள் எல்லாம் படிச்சுட்டு அல்லது தனியாக கொடுக்கக்கூடிய சிறுகதைகள் கூட நீங்க படிச்சுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். ஏன்னா சிறுகதை அப்படிங்கிறது வந்து அவ்வளோ குட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த சிறுகதைக்குள்ள இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த செலிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எபிசோட் நம்பர் 4. இந்த எபிசோட் நம்பர் 4ல என்னைக்கு அந்த சிறுகதை வாரம் ஆரம்பிக்குது அப்படின்னா November 24ல இருந்து November 30 வரைக்கும், November 24ல இருந்து November 30ஆம் தேதி வரைக்கும் இந்த வாரம் சிறுகதை வாரம் Episode-4 start ஆகுது. செலிப்ரேட் பண்ணலாமா? ரெடியா இருக்கீங்களா? இந்த வாரம் சிறுகதை வாரம். இந்த ஒரு வாரத்துல 7 நாட்கள்ல 7 சிறுகதைகள், ஒரே ஒரு பிரபல எழுத்தாளர் எழுதின கதைகள் 7 கதைகள் வரப்போகுது. எப்படி sivasankari வாரம் அப்படிங்கிறதுல 7 சிறுகதைகள் கொடுத்தோமோ அதே மாதிரி இந்த சிறுகதை வாரம் செலிப்ரேஷன்லயும் ஒரே ஒரு பிரபலமான எழுத்தாளர், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான எழுத்தாளர், அவருடைய கதைகள் நம்ம சேனல்ல நிறைய ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அவர் எழுதின 7 சிறுகதைகள் வந்து 7 நாட்கள்ல வரப்போகுது. நெஞ்சை உருக வைக்கக்கூடிய கதைகள், பல உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய கதைகளாக தான் இதுல இருக்கு எபிசோட் 4ல. ஸோ வந்து அது யாரு என்னங்கிறத பார்த்தலாமா? அதுக்கு முன்னாடி என்ன டைம்ல இந்த 7 கதைகள் வரப்போகுது அப்படின்னா, ஸோ November 24 to November 30 வரைக்கும் மதியம் 3 மணிக்கு ஒவ்வொரு நாளும் தவறாம இந்த 7 நாளும் இந்த 7 சிறுகதைகள் வரப்போகுது. ஓகேவா? ஸோ யாருடைய சிறுகதைகள் ரொம்ப சஸ்பென்ஸ் கொடுக்குறீங்களே அப்படின்னா sujatha sirukathai vaaram. ஓகேவா? எழுத்தாளர் sujatha அவர்கள் எழுதின 7 சிறுகதைகள் 7 நாட்கள்ல வரப்போகுது. இந்த 7 நாள்ல. ஸோ மதியம் 3:30 மணிக்கு வரப்போகுது. ஓகேவா? ஸோ sujatha அவர்கள் வந்து அவர் நினைச்ச உடனே நமக்கு வந்து கிரைம் நாவல்கள், கிரைம் சிறுகதைகள் ஞாபகத்துக்கு வரும், அமானுஷ்ய கதைகள் ஞாபகத்துக்கு வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் ஃபிக்ஷன் ஸ்டோரிஸ் ஞாபகத்துக்கு வரும். அது மட்டும் இல்லாம மனசை பாதிக்கக்கூடிய, மனசுக்குள்ள பூந்து நம்ம மனசை அப்படியே பிசையக்கூடிய கதைகள் வந்து எக்கச்சக்கமா எழுதியிருக்காரு. சும்மா சாதாரண எழுத்தாளர் கிடையாது. அவர் கதைகள் எழுத ஆரம்பிச்ச டைம்ல இருந்த இளைஞர்கள் எல்லாம் அவரு எப்படா ஒரு 10 பக்கம் அல்லது 10 வரி பத்திரிகையில வெளிவராதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு எழுத்தாளர் அப்படின்னா எழுத்தாளர் sujatha அவர்கள். எக்கச்சக்கமான கதைகள் எல்லாமே எழுதியிருக்காரு. ஸோ இந்த அவர் உதாரணமா மனசை பிழியக்கூடிய கதைகள், அற்புதமான கதைகள் எழுதியிருக்கான்னு சொன்ன இல்லையா? அதாவது கிரைம் கதைகள்லாம், சயின்ஸ் ஃபிக்ஷன் ஸ்டோரிஸ் எல்லாம் தாண்டி இது மாதிரியான கதைகள் சில உதாரணம் சொல்றேன். அந்த கதைகளை நம்ம சேனல்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேவா? நகரம், ஒரு உத்தம தினம், சசி காத்திருக்கிறாள், இடது ஓரத்தில், அப்பா அன்புள்ள அப்பா, முதியோர் இல்லத்துல சம்பந்தப்பட்ட ஒரு கதை, அந்த டைட்டில் ஞாபகத்துக்கு வரல, அப்புறம் சேச்சா, அப்புறம் எப்படியும் வாழலாம், இது மாதிரியான பல அற்புதமான சிறுகதைகளை கொடுத்திருக்காரு. எந்த அளவுக்கு அவர் வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன் நாவலுக்கும் கிரைம் நாவலுக்கும் பேர் எடுத்திருக்காரோ அதுக்கு ஈக்குவலா சிறுகதைகள் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு அந்த சிறுகதையில, அவருடைய சிறுகதையில ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, கிளைமாக்ஸ்ல சூப்பரான ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்பாரு. அது நம்ம எதிர்பார்த்திருக்கவே முடியாது. அடா இப்படி முடிச்சிருக்காடா, அடா அற்புதமா இருக்கே, என்ன டிஃப்ரெண்டா முடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா ஒவ்வொரு சிறுகதையிலையும் நாம ஃபீல் பண்ணுவோம். அது மாதிரிதான் அவருடைய கதைகள் இருக்கும். அதனால 7 நாட்கள்ல 7 சிறுகதைகள் November 24 இருந்து November 30 வரைக்கும் மதியம் 3 மணிக்கு sujatha வாரம் செலிப்ரேட் பண்றதுக்கு ரெடியா இருங்க. ரொம்ப டைம் இல்லை, நாளைக்கே தான். ஓகேவா? இந்த sujatha சிறுகதை வாரத்துல 7 கதைகள் வரப்போகுதுன்னு சொன்னேன் இல்லையா? 7 ஷார்ட் ஸ்டோரிஸ். அது என்னென்ன கதைகள் அப்படின்னா, ஒரு எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை ஒரு குடும்பத்துல இருந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பரிசு அப்படிங்கிற ஒரு கதை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குடும்ப சிக்கல்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய சில சிக்கல்களை வெளிப்படுத்தக்கூடிய அயோத்தியா மண்டபம். அதுக்கப்புறம் அனாமிகா அப்படிங்கிற ஒரு சிறுகதை, உண்மை நிகழ்ச்சியை உண்மை நிகழ்வு அடிப்படையா வச்சு அற்புதமா மனசை பாதிக்கக்கூடிய வகையில் எழுதியிருக்கக்கூடிய anamika sirukathai. அதுக்கப்புறம் துர்கா அப்படிங்கிற வந்து ஒரு சிறுகதை, நல்ல கதை. அதுல வந்து ஒருத்தர் வந்து ஒரு குடும்பத்துல குடும்ப தலைவர் இருக்காருன்னா அவர் ஏமாத்துறாரு, அந்த ஏமாற்றுதலை வந்து எப்படி ஒரு கிளவரா ஃபாலோ பண்றாரு, அது மாதிரியான சந்தர்ப்பம் அவருக்கு தானா வந்து அமைதுங்கிறத வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கதை. அதுக்கப்புறம் வந்து ஒரு அதிர்ச்சியா கொடுக்கக்கூடியது, அது கண்டிப்பா ஒரு இரு கடிதங்கள் அப்படிங்கிறத ஒரு கிரைம் ஸ்டோரி மாதிரி தான் அதை பேஸ்ல அந்த ஜேர்னல்ல எழுதியிருக்காரு. ஆனா அதை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு அதிர்ச்சியே நமக்குள்ள வரும். அதுக்கப்புறம் அந்த உணர்வையும் அது வெளிப்படுத்தும். அதுக்கப்புறம் தாகம் அப்படிங்கிற ஒரு கடமை உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கதை.
அதே மரத்தில் இவ்வளோ கதைகள் அவர் சொல்கிறப்ப ஒரு கிரைம் ஸ்டோரியினுடைய கிங், அவருடைய ஒரு கிரைம் ஸ்டோரி இந்த சிறுகதை வாரத்தில் கொடுக்காம இருக்க முடியாது. ஸோ அந்த வகையில் எப்படி கொள்வேன் அடி அப்படிங்கிற ஒரு சிறுகதை, ஒரு கிரைம் ஸ்டோரி. ஸோ இத்தனை கதைகளும் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் இந்த ஒரு வாரத்தை ஃபுல்லாக கேட்டுட்டு அது சம்மந்தப்பட்ட உங்கள் கருத்தை இந்த வீடியோ comment ல சொல்லணும். நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன். நாளை சந்திக்கலாம். ரொம்ப நாள் இல்லைன்னு நான் முதலே சொன்னேன். ஸோ நாளையிலிருந்து sujatha வாரம் ஆரம்பம். 7 நாளைக்கு, November 24 முதல் November 30 வரை. நன்றி.